வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜுஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. குறிப்பாக நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தினமும் நாம் நெல்லிக்கனி எடுத்துக்கொள்ளும் போது, நெல்லிக்காய் ஜுஸ் வந்து வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான ஊட்டச்சத்து குறைபாடுகளுமே நீக்கி ஊட்டச்சத்தை பெற்றுக்கொண்டு அதிகமாக உடலை சுறுசுறுப்பாக இயங்க வச்சுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறனையுமே நம்ம பெற்றுக்கொள்வதால் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையும் குணப்படுத்தி புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். ஸோ குறிப்பிடத்தக்க நெல்லிக்காய் ஜூஸில் இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தலைமுடிக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெல்லிக்காய் ஜுஸ். ஸோ மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்கு. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிடணும். நெல்லிக்காய் ஜுஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது, தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையை நமக்கு தலைமுடிக்கு நெல்லிக்காய் ஜுஸ் தான் கூட்டி கொடுக்கும். அப்போ பொடுகு, பேன் தொல்லை இதெல்லாம் தலைமுடியில் ஏற்பட்டிருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நீக்கிடும். மேலும் அந்த பிரச்சனைகள் ஏற்படாமலும் வழிவகை செய்யும். தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சியை நெல்லிக்காய் ஜுஸ் தூண்டும். மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை ஏற்படுது அப்படின்னா அந்த பிரச்சனைகளை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும், ஏற்பட்டிருக்கக்கூடிய இளநரை, பித்தநரை பிரச்சனையை மிக விரைவில் வந்து நமக்கு குணப்படுத்துறதுக்குமே நெல்லிக்காய் ஜுஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். இதனால தான் நெல்லிக்காய்களினுடைய மூலக்கூறுகளை பிரித்து நமக்கு எண்ணெய்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறையிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். அனைவருமே தங்களுடைய வயது மற்றும் உயரத்திற்கு ஏற்ப உடல் எடையை கட்டி காப்பது அவர்களினுடைய ஆரோக்கியத்திற்கு பேருதவியாக இருக்கும். ஏன்னா உடல் எடை எந்த அளவுக்கு இருக்கோ அது போல தான் வந்து நமக்கு உயரமும் இருக்கணும். உயரம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் உடல் எடை இருக்கணும். ஸோ இப்போ உடல் எடை உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா, உடல் எடையை குறைக்க நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து மிக்க எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்குது. ஏன்னா நெல்லிக்காய் ஜூஸில் வந்து நீர் சத்தும் நார் சத்தும் அதிகம் இருக்கிறதால தினமும் காலையில் 20லேருந்து 30 மில்லி அளவுக்கு தண்ணீர் குடித்ததுக்கு அப்புறம் நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், உடலில் அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறது தடுத்துட்டு உடல் எடையை குறைச்சிடும். அதாவது பசியை வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். இதனால் தேவையில்லாத அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்றதை ஸ்டாப் பண்ணிடுவோம். உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்புகளையுமே கரைத்து அதை நம்மளுடைய உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி, ஸோ கொழுப்பு வந்து அந்த கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் ஹெல்ப் பண்ணும். இதனால் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு விரைவாக பக்க விளைவுகளே இல்லாமல் நம்மளுடைய உடல் எடையை குறைச்சிக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜுஸ் வந்து ஹெல்ப் பண்ணும்.
எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வந்து வலிமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், எனர்ஜி ட்ரிங்க்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கணும். இப்போ மேலை நாடுகள் நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ளும் போது ஒருத்தவர்களுக்கு அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்களினுடைய செயல்பாடு வந்து அது வெகுவாக குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்கள் என்னன்னா, இந்த செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு முக்கிய காரணமாக இருக்குது. அப்போது இது வந்து ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஏற்படுத்தும், பலவிதமான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தும், எலும்பு தொடர்பான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். ஸோ இந்த பிரச்சனையை க்யூர் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகள் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் எல்லாமே குறைஞ்சிருக்கு. அந்த ஆர்த்ரோக்ளேரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோய், ஸோ குறிப்பாக இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நமக்கு வந்து க்யூர் பண்ணுது. ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற இந்த நோய் வந்து நமக்கு ஏற்படாமல் தடுக்குது நெல்லிக்காய் ஜுஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதன் மூலமாக நம்மளுடைய எலும்புகள் வந்து பலம் பெறும். நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளுமே நமக்கு வந்து ஏற்படாது. மூட்டு வலி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் பன்மடங்கு நம்ம பலம் பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக தெரிய வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையிலான பணிகளை நம்ம மேற்கொள்ளும் போது எதிர்காலத்தில் கண் புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான பாதிப்புகள் வந்து நமக்கு அதிலுமே அதிகரிச்சிடும். அப்போ கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸும் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது கண்கள் இருக்கக்கூடிய கருவிழியின் திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண் புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நெல்லிக்காய் ஜுஸ் வந்து குறைக்கும். இதனால மாலை கண் நோய், கண் புரை, கண் பார்வை கூர்மையற்று போகுதல், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். இது எல்லாத்தையுமே நான் க்யூர் பண்ணிட்டு ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் நெல்லிக்காய் ஜுஸ் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடல்ல இருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஸோ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்திறன் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்கள் அதனுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. இதனால மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ளும் போது, நெல்லிக்காய் சாப்பிடும் போது சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படும். இப்போ நமக்கு ஞாபக சக்தியெல்லாம் அதிகரிக்கும், மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தெல்லாம் தடுத்துக்கலாம். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் கடத்தி நோய்கள் எல்லாமே நமக்கு நீக்கப்படும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம இருப்போம். சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காயும் நெல்லிக்காய் ஜூஸும் இருக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக குணப்படுத்துது. டிபி என்று சொல்லக்கூடிய அந்த டியூபர்குலோசிஸ் ப்ராப்ளம், காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள்லாம் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்ற பிரச்சனைலாம் குறைந்து சீராக அவங்க சுவாசிக்க ஆரம்பிப்பாங்க.
மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள் மற்றும் ஆபத்தான கிருமிகளையுமே நமக்கு நெல்லிக்காய் ஜுஸ் அழித்து அது எல்லாத்தையுமே உடலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியை செய்து, ஸோ அதனால் சுவாசம் நமக்கு சுவாச மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜுஸ் ஹெல்ப் பண்ணும். இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளிரோசிஸ் அப்படின்றது நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் அதிக கொழுப்பு படிந்து அந்த இரத்த நாளத்தில் சுலபமாக இரத்த ஓட்டம் செல்வதை குறைத்து இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய். ஸோ இந்த ஆர்த்திரோக்ளிரோசிஸ் அப்படின்ற நோயை நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ளும்போது நம்ம குணப்படுத்திக்கலாம். இதுக்கு காரணம் நெல்லிக்காய் ஜூஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் அப்படின்ற வேதிப்பொருள்லாம் அதிகம் இருக்குது. ஸோ இது நமது உடலில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் கெட்ட கொலஸ்ட்ரால் படிவதை தடுக்கும். கெட்ட கொலஸ்ட்ரால்கள் படிஞ்சிருந்ததுன்னா அதை கரைத்து வெளியேற்றும். இதனால் ரத்த ஓட்டம் வந்து சீராக நம்மளுடைய ரத்த நாளங்களில் செல்ல ஆரம்பிக்கும். நரம்புகளில் இறுக்கங்களும் தென்படாது. அப்போது இதயம் சார்ந்த பாதிப்புகள் நமக்கு எதுவும் ஏற்படாது. மாரடைப்பு, பக்கவாதம் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பும் சீராக இருக்கும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக, அதாவது ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்குது. அந்த நெல்லிக்காய் ஜுஸ் வந்து குறிப்பாக நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சரும நலத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் தோல் சுருக்கம் ஏற்படாமல் நமக்கு வந்து பாதுகாக்கும். நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் 50 மில்லி அளவுக்கு அருந்துபவர்களுக்கு, குறிப்பாக நெல்லிக்காய் வந்து தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போதும் கூட ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மையை நெல்லிக்காய் ஜுஸ் நீக்கும். சரும பளபளப்பு தன்மையை கூட்டி கொடுக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் முகப்பருக்கள் ஏற்படாமல் நெல்லிக்காய் ஜுஸ் தடுக்கிறதோடு தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு இளமையான தோற்றத்தை கொடுக்கும். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் எனப்படும் தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுப்பதில் நெல்லிக்காய் ஜுஸ் வந்து சிறப்பாக நமக்கு செயல்படுது. ஸோ இதனால் முதுமையான தோற்றமெல்லாம் நமக்கு இருக்காது. முகப்பருக்கள், கண் கருவளையங்கள் எதுவுமே இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் கிடைக்கும். தொடர்ந்து நீங்கள் நலம் பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ளுங்கள். நெல்லிக்காயும் காலையில் தினமும் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.